Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
இந்த கூட்டணியை பற்றி பேசுறோம். நான் அதிமுகவோட கூட்டணி சேரணும்னு சொல்லி இவருக்கு ஒரு கடிதம் எழுதி கடைசியில் டைப் பண்ணது. கடைசியில் என் கைப்படவே அந்த கடைசியில் 4 வரி, நீயே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசு, நீயே எடப்பாடி பழனி கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கையாலே எழுதுனேன். அதே மாதிரி பேசினாப்புல எடப்பாடி கிட்ட பேசினார். எடப்பாடியும் நம்ம சி வி சண்முகம் கிட்ட சொல்லி, சரிப்பா நான் சொல்ற மாதிரி பண்ணிடுப்பா அப்படின்ட்டார். ஆனா அன்னைக்கு ஒரு நாள், அன்று ஒரு நாள் இது பிஜேபியோட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தா நாங்கள் ஒரு 3 இடம், நாங்கள் குறைஞ்சது 3 இடம் ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு 6-7 இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. இவங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும், சின்ன கிடைச்சிருக்கும். அவங்க 6-7 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி, அந்த காலத்துல நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க, இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிடணும். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். நான் ஒண்ணு என்னால் ஒன்றும் ரொம்ப நேரம் அழறாங்க, எனக்கு என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்க ஒத்துக்கணும்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கணும்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும், நீங்க தான் எனக்கு இந்த பக்கம் இவரு காலை தொடைய பிடிச்சினால சௌமியா இந்த பக்கம் அப்புறம் வேற வழி இல்லாம அப்புறம் என்ன நடந்தது. அதுதான் சரின்ட்டு இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. பிஜேபியோட கூட்டணின்றது, பிஜேபியோட கூட்டணின்ற ஏற்பாட்டை அவர் பேர் என்னப்பா, அண்ணாமலையா? ஆமா, அண்ணாமலையோடெல்லாம் பேசி பேசி எல்லாம் மறுநாள் காலையில பார்த்தா அவங்க வெளியில பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்க கேக்குது. அண்ணாமலை வந்துட்டாரு காலையில. பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில நடக்குது, காலையில நடக்குது. எனக்கு தெரியாம நடக்குது, எனக்கு தெரியாம நடக்குது. அது அப்புறம் நிறைய கதை இருக்குது, வேட்பாளர் தேர்வு அது இது எல்லாம் வரும், அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இப்படி கூட்டணி கொள்ளி வைக்கிறது.